மாரியம்மன் திருவிழா எங்களுடைய கிராமத்தில் நடக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாரியம்மன் திருவிழாவுக்கு பெண்கள் எல்லாம் பொங்கல் வைத்து கூழும் எடுத்துக்கொண்டு
ஆ ஆ ஆ சரி.
மாரியம்மன் கோயில் நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குல்ல. இப்படி தான் கிராமத்தில் வந்து திருவிழாக்கள்லாம் நடைபெறும். நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய நளினமான ஒரு தன்மை வெளிப்படக்கூடியதாக இருக்கும். இந்த திருவிழா காலங்களில் வந்து கிராமத்தில் பெண்கள்லாம் வந்து மாரியம்மனுக்கு கூழாக்கி அதை பாத்திரத்திலே தலை மீது வைத்து வேப்பிலையெல்லாம் கட்டி கோயில் நோக்கி எடுத்து செல்கிறார்கள். அங்கே போய் ஒரு 2 பேரல் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த கூழெல்லாம் ஊற்றி அவர்களுடைய நேர்த்திக்கடனை நிவர்த்தனை செய்கிறார்கள். பாருங்கள், எவ்வளோ குஷியாக போகிறாங்க பாருங்கள். எல்லாம் ஜனங்க மக்கள்லாம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக அதில் கலந்துக்கிறாங்க. இந்த திருவிழாவில் எல்லோரும் வந்து இப்படி தான். இது மத்தியான நேரம், இது 12 மணி நேரம். மத்தியானம் 12 மணிக்கு மேலே காலையில் 10:30 12 வந்து யமகண்டமும் ராகுகாலமாக இருந்தது. அதை தாண்டி 12 மணிக்கு மேலே வந்து தாரை தம்பட்டியோட இந்த மேலதாளங்களோட எல்லோரும் வந்து இப்போது கூழ் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்க்குறது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லோரும் அந்த கோயில்கிட்ட போய் சேருவாங்க. அங்கே பூசாரிகள் இருப்பாங்க. அந்த பூசாரிகள் வந்து கீழே வந்து மந்திரம் மாதிரி வேல் மாதிரி எல்லாம் வரைஞ்சி, வேல் என்ற சூளமெல்லாம் வரைஞ்சி அதுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி கற்பூர ஆராதனை எல்லாம் செய்து அங்கே தெய்வங்கள்லாம் வந்து ஆடும்.
ஆ ஆ.
நீங்கள் பார்க்கலாம். தெய்வங்கள்லாம் வந்து அங்கே ஆடுறதை நீங்கள் பார்க்கலாம். கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்களா? அப்படியே நகர்ந்து நாமும் பின்னாடி போகலாம். இப்படி எல்லோரும் கூழெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். எல்லோரும் சந்தோஷமான சூழலில் தான் இருக்காங்க. இந்த சூழலோடு நம்மளும் சேர்ந்துக்கணும்.
அடிங்க, வீடியோ எடுக்க பார்த்து நிறுத்தி விட்டீங்க.
இந்த மேலக்காரர்கள் வந்து அவ்வளோ தூரம் அடிச்சுட்டு வந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்த உடனே நிறுத்திட்டாங்க. அதனால தான் சொன்னேன் நான், கொஞ்சம் அடிங்க சார், மேலே அடிங்க அப்படின்னு. பாருங்கள், ஒரு பையன் தலையில் வந்து தேங்காய் பழம் பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு எப்படி வரான் பாருங்கள். இப்போ பாருங்கள், பாருங்கள், இது வரான் பாருங்கள். தேங்காய் பழம் பூ கற்பூரம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏய் எல்லோரும் கோயிலை நோக்கி போகிறாங்க. மாரியம்மன் கோயில் அந்த பக்கம் தான் இருக்குது. கிராமமே ஒரு சந்தோஷமான களை கட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த திருவிழாக்கள்லாம். இன்னும் 3 திருவிழாக்கள் இருக்குது இந்த ஊரில். இது வந்து மாரியம்மன் திருவிழா, இன்னும் பொன்னியம்மன் திருவிழா இருக்குது, அப்புறம் வந்து துர்கையம்மன் திருவிழா இருக்குது, அப்புறம் வந்து பெருமாள் திருவிழா இருக்குது. இந்த மாதிரி 3 திருவிழாக்கள் இன்னும் இருக்குது. அதெல்லாம் வைகாசி மாதம் நடைபெறும். இது சித்திரை மாதத்தில் நடைபெறக்கூடிய விழா தான் இது. வாங்க, கோயில் கிட்ட வந்துடுச்சு, மாரியம்மன் கோயில் கிட்ட வந்துடுச்சு பாருங்கள். இப்போது மாரியம்மன் கோயில் நோக்கி தான் எல்லோரும் போயிட்டுருக்காங்க. ஜனங்க, பொதுமக்கள், பெண்கள் எல்லாம் ஆர்வமாக இந்த திருவிழாவில் கலந்துக்கிறாங்க. பாருங்கள், ஐஸ் வண்டி கூட இருக்குது. ஐஸ் விற்கிறவங்க வந்துட்டாங்க. ஜனங்க எங்கே அதிகமாக கூடுறாங்களோ அங்கெல்லாம் உடனே வியாபாரம் தொடர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துடுது. ஏதாவது ஒரு வியாபாரம் தங்களுடைய குழந்தைகளோட இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறாங்க. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக சபீனா பந்தல் போட்டிருக்காங்க பாருங்கள். மாரியம்மன் கோயில் இதை சுற்றி ஜனங்க நிற்கிறதுக்காக வேண்டி வெயில், நல்ல வெயில் அடிக்குது, ஓவர் வெயில். அந்த வெயில் தப்பிக்கிறதுக்காக வந்து எல்லோரும் வந்து ஜெயகாந்தன் இந்த ஊர் வார்டு மெம்பர் உட்காந்துருக்காரு பாருங்கள், அவர் தான். பக்கத்தில் மணிகண்டன் அவரும் உட்காந்துட்டுருக்காரு. இந்த பக்கம் வந்து எழுந்துருக்கார் ஒருத்தர், சம்பத், ஒரு ரேடியோ செட்டு போடுறவர். ஹலோ, அப்படி நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் சின்ன பசங்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக கலந்துக்கிறாங்க பாருங்கள். தேர் திருவிழா மாதிரி இருக்குது. எல்லோரும் கூழ் கொண்டு போய் அங்கே இருக்கிற பேரலில் ஊற்றுறாங்க. பம்பக்காரெல்லாம் வந்துட்டாங்க. பம்பை அடிக்கிறவங்கெல்லாம் வந்திருக்காங்க. பாருங்க, எவ்வளோ இயற்கை காட்சியோடு இருக்கு பாருங்கள். அந்த கோயிலுடைய சுற்றிலும் மரங்கள் மரங்கள் சூழ்ந்த இடம். பக்கத்தில் ஓடை போகுது, நீரோடை. எல்லோரும் தங்கள் கொண்டு வந்த கூழெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே வச்சிருக்கிற பேரலில் ஊற்றிட்டு வந்துட்டாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். பொங்கலெல்லாம் வந்து ஒரு பெரிய கீழே துணி பரப்பி அது மேலே கொட்டி, பக்கத்தில் கிரகம் இருக்குது, அம்மன் கிரகம், மாரியம்மன் கிரகம். அந்த இடத்துல பூஜை பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு. அங்கே தான் கொட்டி எல்லாமே வந்து சாப்பாடெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இங்கே வந்து இப்போது சூளம் வரைய போகிறாங்க. இந்த இடத்துல சூளம் வரைஞ்சி இந்த இடத்துல தான் இப்போ பம்பையெல்லாம் அடித்து சாமியெல்லாம் வரப்போகுது. இப்போ அருள் வந்து சொல்லும் இந்த இடம். இப்போ எல்லோரும் கூழ் கொண்டு வரவங்கெல்லாம் அவங்க கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த பேரலில் ஊற்றுறாங்க. இங்கே சாமிக்கு படையல் போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். இந்த பேரலில் தான் இப்போ கூழெல்லாம் கொண்டு வந்து ஊற்றின்னு இருக்காங்க எல்லோரும். மாரியம்மன் கோயிலில் எவ்வளோ இப்போ சூளம் வரைகிறார் பாருங்கள். பம்பக்காரர் வந்து சூளம் வரைகிறார். அம்மனுக்கான சூளம் வரையப்படுகிறது தரையில். மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமான சூழலில் தான் சுற்றின்னு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் மாரியம்மன் கோயில். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லோரும் வந்து பொங்கல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதெல்லாம் இங்கே கீழே கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே சூளம் வரைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் குங்குமம் மஞ்சள்லாம் போட்டு வைப்பாங்க. இப்போ பாருங்கள், கூழெல்லாம் ஊற்றுறாங்க பாருங்கள் பேரலில். எல்லோரும் தாங்க கொண்டு வந்த கூழெல்லாம் இது மாதிரி மாரியம்மனுக்கு ஊற்றி அவங்களுடைய நேர்த்தி கடனை நிவர்த்தி பண்ணுறாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் பம்பக்காரர் பம்பு அடிப்பார். அப்போ வந்து கற்பூரில் ஏற்றிட்டு பம்பை அடிக்க ஆரம்பிப்பாங்க.
நீங்கள் பார்க்கலாம். இது தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மக்கள்லாம் ஒன்று கூடியிருக்காங்க. எல்லாரும் பெண்கள், ஆண்கள் இப்படி ஒரு கூட்டமாக சேர்ந்துருக்காங்க. இது பாருங்கள், பொங்கல்லாம் கொட்டி தாங்கள் கொண்டு வந்த பொங்கல் சாப்பாடு. இப்படி மாரியம்மனுக்கு எது பிடிக்குமோ அது கருவாட்டு சாம்பார் கூட கொண்டு வந்திருக்காங்க. பூவெல்லாம் போடுறாங்க பாருங்கள். இப்போ எல்லாம் வந்து அந்த கரகத்துக்கு பூவெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. அது அவங்கவுங்க கொண்டு வந்ததெல்லாம் அந்த கரகத்துக்கு போடுறதுக்காக வேண்டி இப்படி சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து மாரியம்மனுக்கு படைக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம். இப்படி கற்பூரம், ஊதுவத்தி இதெல்லாம் தனி.